இந்த பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கும் போது இந்தியாவிலே காது கேளாதற்கென்று இந்த பள்ளியில் எத்தனை தெரியுமா? மொத்தம் இரண்டே இரண்டு பள்ளிகள். பாம்பேல ஒன்று, கல்கத்தாவில் ஒன்று. இது மூன்றாவது பள்ளி. இன்று நாம் எத்தனாவது பள்ளியாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம்? ஏன் இந்த நிலைமை? எத்தனை ஆண்டுகளாகிவிட்டது? நம்முடைய பள்ளிக்கூடம் ஒரு பெரிய கல்லூரியாக மாறி ஒரு யூனிவர்சிட்டியாக மாறி இருக்க வேண்டும். யோசித்து பாருங்கள், எங்கு மாறி இருக்க வேண்டும்? நம்முடைய காதுகள பள்ளி, அதே போன்று கண் தெரியாத பள்ளி ஆரம்பிக்கப்பட்டு எத்தனை வருடங்களாக இருக்கிறது? ஏன் ஒரு கல்லூரியாக மாறவில்லை, ஒரு யூனிவர்சிட்டியாக மாறவில்லை? S2C கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டது தென்னிந்தியாவிலே இரண்டாவது பெண்கள் கல்லூரி. இன்றைக்கு அதன் நிலைமை என்ன, வளர்ச்சி என்ன என்றால் மிகப்பெரிய கேள்வி. காரணம், அன்றைக்கு இருந்தவர்களுக்கு தரிசனம் இருந்தது, அன்றைக்கு இருந்தவர்களுக்கு தியாகம் இருந்தது, அர்ப்பணிப்பு இருந்தது. இன்றைக்கு நமக்கு அர்ப்பணிப்பு எப்படிப்பட்ட அர்ப்பணிப்பு, தியாகம் எப்படிப்பட்ட தியாகம், எப்படிப்பட்ட உழைப்பு, அயராத உழைப்பு. பல பேர்களிலே எனக்கெல்லாம் இந்த பள்ளிக்கூடங்களை பார்க்கும்போது மிகவும் வேதனையாக இருக்கும். ஏனென்றால் அன்றைக்கு உருவாக்கப்பட்ட நெசவு கூடங்கள் எல்லாம் இன்றெல்லாம் அவைகள் எல்லாம் எப்படி இருக்கின்றால் முற்றிலும் மூடி கிடக்கிறது. என்னமாக அங்கே நீங்கள் பிளாரன்ஸ் ஸ்கூலுக்கு போனால் அங்கே உருவாக்கப்பட்ட அந்த ஒர்க் ஷாப் எல்லாம் பயனற்றதாக மாறிவிடும் போது நான் யோசிப்பேன், ஐயோ அன்றைக்கு தரிசனத்தோடு தறியை வாங்கி போட்டார்கள், தறியை முன்னேற்ற வழியை நாம் மறந்து போய்விட்டோம். ஒர்க் ஷாப்பை ஆரம்பித்தார்கள், ஒர்க் ஷாப்பை அடுத்த லெவலுக்கு என்ன கொண்டு செல்ல வேண்டும் சொல்ற தரிசனத்தை இழந்து போன பிளைண்ட் பீப்புளாக நாம் மாறிவிட்டோமே என்பதுதான் என்னுடைய கண்ணீராக இருக்கும். அங்குள்ள பில்டிங்கெல்லாம் பார்க்கும்போது வெள்ளை கூட அடிக்காமல் ஒயிட் வாஷ் பண்ணாமல் பாசி படிந்து கருகருன்று இருக்கும் போது என்னுடைய உள்ளமெல்லாம் துடிக்கும். ஐயோ, எத்தனை தியாகத்தோடு உருவாக்கிற பள்ளிக்கூடத்தை, இந்த இவ்வளவு உயரமான பில்டிங்கை ஒயிட் வாஷ் பண்ண கூட நமக்கு தகுதி இல்லாமல் போய்விட்டோமே சுவாமி, எங்களை மன்னியும் என்று சொல்லி கேட்க வேண்டும். திருச்சபையுடைய ரோல் மிக முக்கியமான ரோல். 850 பவுண்ட் பணத்தை கொடுத்துதான் இந்த பள்ளிக்கூடம் காதுகளாத பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கண்தெரியாத பள்ளிக்கூடமும் அநேகருடைய செல்வத்தினால் உருவாக்கப்பட்டது. திருச்சபையுடைய ரோல் அன்றைக்கு இருந்தது. இன்றைக்கு திருச்சபையானது தனித்து இயங்கிக் கொண்டிருக்கிறது, பள்ளிக்கூடங்கள் தனித்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. வேலைக்கு மட்டும்தான் எனக்கு வேண்டும், அதற்கு உதவி செய்வதற்கு எனக்கு விருப்பமில்லை என்று சொல்லி மக்கள் எல்லாரும் ஒதுங்கிக் கொண்டிருக்கிறோம். இது மிகவும் மோசமான பழக்கம்.